தேவ பிள்ளைகளே, சங்கீதக்காரர் தேவனை துதிக்கும் பொழுது இவ்வாறாக சொல்லுகிறார்: எங்களுடைய சிறையிருப்பிலிருந்து, எங்களுடைய அடிமைத்தனத்தில் இருந்து எங்களை விடுதலையாக்கினீரே, எங்களை திருப்திப்படுத்தினீரே, எங்கள் சிறையிருப்பை மாற்றினீரே, எங்களை மீண்டும் சுதந்திரம் எங்களுக்கு தந்தீரே என்று சொல்லி துதித்து தேவனை மகிமைப்படுத்துகிறார். இவ்வாறாக சங்கீதம் 65வது அதிகாரம் 1வது வசனத்தில் சொல்லுகிறார்: கர்த்தாவே, உமது தேசத்தின் மேல் பிரியம் வைத்து யாக்கோபின் சிறையிருப்பை திருப்பினீர் என்று சொல்லி. ஆம் தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களுடைய சிறையிருப்பை தேவன் அவர்கள் அந்த சிறையிருப்பிலிருந்து விடுதலை பண்ணினதின் நோக்கம் அவர்கள் மேல் அவர் பிரியமாயிருந்தார். ஏன் பிரியமாயிருந்தார்? தேவனுடைய வார்த்தைகளுக்கு அவருடைய தகப்பன்மார்கள், மூதாதையர்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு செவி கொடுத்தார்கள், விசுவாசித்தார்கள். அது நிமித்தமாக அவருடைய விசுவாசத்தின் மேல் தேவன் பிரியம் வைத்து இஸ்ரவேல் ஜனங்களுடைய சிறையிருப்பை அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை திரும்பி கொண்டு வந்தார், விடுதலை அளித்தார், சுதந்திரமாய் கானான் தேசத்தை கொடுத்தார். அதே போல இன்றைக்கும் அழுது கொண்டிருக்கிற ஏதோ ஒரு விதத்திலே, ஏதோ ஒரு விஷயத்திலே ஒரு அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? விடுதலை பெற முடியாதபடி கடன் பிரச்சனைகளிலே அல்லது உங்களுடைய பாவ சிற்றின்பங்களிலே இச்சைகளினாலே பிடிக்கப்பட்டு இந்த அடிமைத்தனத்திலிருந்து என்னுடைய வாழ்க்கையை நான் விடுதலையாக்க முடியவில்லையே என்று கண் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? ஆபிரகாமை நினைவு கூர்ந்த தேவன், ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்த தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதை செய்து முடித்தார். அதே போல நீங்கள் உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற வாக்கை நம்புங்கள். அந்த வாக்கு நிறைவேற வேண்டும் என்றால் கர்த்தர் மேல் விசுவாசத்தை வைத்து அவர் சொல்லுகிற பிரகாரமாக செயல்படுங்கள். உங்கள் சிறையிருப்பிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். உங்களுக்காக தேவன் யுத்தம் செய்வார். எந்த பொல்லாத மனிதர்கள் உங்களை அடிமைத்தனப்படுத்தினார்களோ அந்த பொல்லாத மனிதர்களை நீங்கள் ஆளும்படி தேவன் அதிகாரத்தை உங்களுக்கு கொடுப்பார். எந்த அலுவலகத்திலே உங்கள் எதிராளிகள் உங்களை வெட்கப்படுத்துகிறார்களோ அதே அலுவலகத்திலே கர்த்தர் அவர்களை உங்களுக்கு வேலைக்காரனாக, வேலைக்காரியாக மாற்றப் போகிறார். இது தேவனுடைய வார்த்தை. நீங்கள் ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தது போல, ஈசாக்கு கர்த்தரை விசுவாசித்தது போல, யாக்கோபு கர்த்தரை விசுவாசித்தது போல நீங்கள் தேவனை விசுவாசிக்க வேண்டும். அவர் சொன்னார், சொன்னதுதான். உங்களுக்கு கொடுத்த வார்த்தைகள் நிறைவேறும். நீங்கள் பயப்பட வேண்டாம். அவமானப்படுத்தப்பட்ட அதே இடத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்தப் போகிறார். God bless you.